आमल स्वालिउट हुए पाँ बंजे वाले ही क्यों बोलते हों पंजा हवा आमल स्वालिउट हुए पाँ यहाँ पर बंजे वाले ही क्यों पाँ जबकि आमल स्वालिउट आमल बोलते हों आमल स्वालिउट हुए पाँ क्यों स्वालिउट हुए पाँ बंजे वाले ही क्यों

இந்த மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது மக்கள் குழுவில் இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்களுக்கு அடிபட்டது யார் பொறுப்பு திட்டமிட்டு வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல நோயாளியா போக

பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சரிதான் நடவடிக்கை எடுக்கணும் சட்டபடி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்துல புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்